இருக்கணும். அப்போ பசித்தோருக்கு உணவு. மூணாவது உறவுகளை பேணணும். நம்ம இதுல ரொம்ப வீக்கா இருக்கோம். அண்ணன் தம்பிக்குள்ள உறவு இல்லை, பாப்பா பிள்ளைக்குள்ள உறவு இல்லை, கணவன் மனைவிக்குள்ள உறவு இல்லை, சகோதரனுக்குள்ள உறவு இல்லை. ஏன்னா ஒரு சின்ன விஷயத்துல பிணைங்கிட்டு பல நாட்கள் பேசாம இருக்கிறோம். இதெல்லாம் நம்ம சுல்தானிகள் அப்படி இருக்கக்கூடாது. ஏன்னா ரசூலுல்லாஹ் சொன்ன வார்த்தை என்னது? உறவுகளை பேணுங்கள். மூணு நாளைக்கு மேல ஒரு சண்டை இருக்கக்கூடாது. மூணா நேரத்து யார் முதல்ல போய் சலான் சொல்றாங்களோ அவங்களுக்கு அல்லாஹ்வுடைய பெரிய வெகுமதி இருக்குது இல்லையா? அப்ப என்ன செய்யணும்? இன்னைக்கே போய் நம்ம பகைமை இருந்தா அவங்கள்ட்ட விட்டுருங்க. ஏன்னா நாளைக்கு என்ன நடக்கும் நம் கையில் இல்லை, அல்லாஹ்வுடைய கையில். ரசூலுல்லாஹ் சொன்னா, காலையில் நீ எழுந்து விட்டால் மாலையை எதிர்பார்க்காதேன்ட்டாங்க. ஹதீஸ்ல இருக்கு. மாலை வருமா? அது அல்லாஹ் கையில இருக்கு. மாலையை அடைந்து விட்டால் அடுத்த நாள் காலையை எதிர்பார்க்காதே, நீ எப்போ உஷாரா இருந்து செயல்படு அப்படின்னு ரசூலுல்லாஹ் நமக்கு சொல்லி இருந்திருக்காங்க. அப்ப என்ன செய்யணும்? நம்ம யாரையாச்சும் பகைச்சிருந்தா அவங்கள்ட்ட போய் நம்ம அதை பகைக்கு மன்னிப்பு கேட்கணும். மன்னிச்சுக்கிடுங்க. அவ என்ன அவங்கள்ட்ட அவங்க நம்ம மேலே நம்ம மேல தப்பு இல்லை, அவர் மேலேயே தப்பு இருந்தாலும் நீங்க போங்க. இன்னா செய்தாரே ஒருத்தல் அவர் நான நன்மையும் செய்து விடணும்னு வருது இல்லையா? ரசூலுல்லாஹ் குப்பையை கொட்டினவங்கள அவர் தான் குப்பையை கொட்டிட்டாங்களே, நம்ம ஏன் போய் விசாரிக்கணும்னு நினைச்சாங்களா? இல்லையே. அப்ப அவன் மனம் நானும் அளவுக்கு நீங்க உங்களுக்கு யார் உங்களை பகைத்தார்களோ அவர்களிடம் சென்று நீ அவங்க நல்ல வார்த்தையை சொல்லுங்கள், ஒரு அன்பளிப்பை கூறுங்கள். அவர் நினைப்ப, இவரை போய் நான் பகைச்சேன், எவ்வளவு நல்ல மனுஷன் இவர் வந்து இப்படி நம்ம பகைச்சிட்டோமேன்னு சொல்லி என்ன செய்வாங்க, அவங்க மனம் மாறிடுவாங்க. உங்களுக்கு பகைவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிப்பார்கள். நீங்களும் பகைச்சு அவரும் பகைச்சுக்கிட்டு இருந்தா பகை கூடிக்கிட்டே இருக்கும். இந்த குடும்பம் அந்த குடும்பம் பேசாது. ஆனால் சுல்தானிகள் இந்த ஒரு மற்றவர்களோட ரொம்ப நெருக்கமான உறவுகளை, சொந்த பந்தத்துக்குள்ள நட்புகளுக்குள்ள உறவுகளை பேணுங்கள். இதுல நம்ம ஆயுசு விருத்தியாகும் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. நம்மள்ட்ட உறவு இருந்து நம்ம பேசாம நம்ம தம்பி நம்ம கூட பேசல, நமக்கு ஒரு உடம்பு சரியில்லாம அவர் வருவாரா? வருவாரா? தூக்கி போவாரா? யாரோ ஒருத்தர் தூக்கிட்டு போவாரு. அப்ப உறவா இருந்தா எங்க அண்ணனுக்கு உடம்பு சரியில்லைன்னு ஓடி வந்துருவாரு இல்லையா? இது உதாரணத்துக்காக வேண்டி சொல்றேன். அப்போ உறவுகளை நீங்கள் பேணுங்கள். மூணாச்சா? பசித்தவர் உணவு சலாம் சொல்றது, பசித்தவருக்கு உணவளிக்கிறது. மூணாவது என்னது? உறவுகளை பேணுவது. நாலாவது என்னதுன்னா, இதுதான் நம்ம மிக முக்கியமானது ஆன்மீகத்துல. எல்லோரும் உறங்கும் நேரத்தில், இரவு நேரத்தில் எழுந்து வணங்குங்கள், அல்லாஹ்வை திக்ர் செய்யுங்கள். இந்த நாலு விஷயத்திலே சூஃபி தத்துவம் அடங்கி இருக்குது. இதுல இருக்கு சூஃபி தத்துவம், அதுல பொதிந்து இருக்குது. இதை தான் நம்ம சுல்தானே சபை சொல்லி தருது, அப்படிதானே? எல்லாம் சொல்லி தர்றாங்க இல்லையா? இதை தானே சொல்லி தர்றாங்க. அப்ப இதுல வந்தாதான் அந்த மாதிரி கல்விகள் என்ன செய்யும், நமக்கு கிடைக்கும். அதே மாதிரிதான் பாத்தீங்கன்னா ஒரு ஒன்பது வகையான விஷயங்களை அல்லாஹ் எனக்கு ஏவினான். ஏன்னா அதை நான் என்ன செய்தேன், அந்த ஒன்பது வகையான விஷயங்களையும் நான் என்ன செய்யறேன், கடைபிடிக்கிறேன்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அந்த ஒன்பது விஷயம் என்னன்னு பார்ப்போமா? அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயத்தை பார்த்துருவோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை, நபியே மனிதரை நோக்கி நீங்கள் கூறுங்கள், நீங்கள் மெய்யாகவே அல்லாஹ்வை நேசிப்பவராக இருந்தால், நான் இப்ப சொன்னோம்ல வசனம், அதனுடைய பொருள் இது. ஏன்னா என்னை பிரியமுடன் நேசித்து பின்பற்றுங்கள். நீங்க ரசூலுல்லாஹ்வை பிரியமுடன் நேசிக்கலைன்னா அந்த அந்த உங்க வணக்கம் வந்து என்ன ஆகும்? அது செல்லாத காசு மாதிரி ஆயிடும். உஸ்தாது சொல்றதை நீங்க பிரியத்தோடு எடுத்து நடக்கல, சொ- சொல்றாங்கன்னு கேட்டு போறது இல்ல, அதை பிரியத்தோடு முகப்பத்தோட எடுத்து செய்யணும். அதுக்கு தான் வெயிட் ஜாஸ்தி. அப்ப எங்க என்ன சொல்றான் அல்லாஹ், ஆஹ் உங்கள் பிரியமுடன் நேசித்து பின்பற்றுங்கள், உங்களை அல்லாஹ் நேசிப்பான். பாத்தீங்களா? நம்ம எப்போ நம்முடைய நம்ம குருக்கெல்லாம் குரு யாருங்க? சர்க்குரு யாரு? நம்ம குருமாருக்கெல்லாம் குருமார் ரசூல்லா தானே, அப்படிதானே? அப்ப சர்க்குருவை நேசிக்க சொல்றாங்களா அல்ல? நம்ம நேசிக்க சொல்றோம் இல்லையா? சர்க்குருவை நேசிக்க சொல்றாங்கல்ல, சர்வ லோகத்துக்கும் அவங்க குருவா இருக்காங்கல்ல. அதை பத்தி ரசூல்லா மைசரா ரலியல்லாஹு கேட்டாங்க, யார சொல்லலா ஆஹ் பத்தா குந்த நபியன் யார சொல்லலா, நீங்க எப்ப இருந்து நபியாக இருக்கிறீர்கள் அப்படின்னு கேட்டாங்க. இப்ப குந்த நபியின் ஆதம பைன ரூஹி வ ஜச- ஜசதி, சரிதானா? ஆ, நீங்க உடம்புக்கும் உயிருக்கு இடையில அந்த இருக்கும்போது நான் நபியா இருக்காங்க. அப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு முந்தைய யார் இருக்காங்க? நம்ம ரசூல்லா இருக்காங்கல்ல. அப்ப குருவுக்கெல்லாம் குரு தானே. ஆ? அப்ப அல்லாஹ் இங்கதான் சொல்றான், என்ன செய்யறான் அல்லாஹ்? என்ன செய்வான்? நீங்க நேசிச்சா, நல்லோர்களை நேசிச்சா உங்க பாவங்கள் மன்னிக்கப்படும். என்ன என்ன பாவங்களை அவன் மன்னித்து விடுவான். அல்லாஹ் மிக அதிக மன்னிப்பவன், பெரும் கருணையாளன். அந்த ஆயத்தை முடிக்கிறான். மூணாவது அத்தியாயம் முப்பத்தோராவது திருவசனத்துல இது இருக்கு. அடுத்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகாரி ஹதீஸ்ல பதினாலாவது ஹதீஸா இது பயம் பதிவாயிருக்குது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், என் உயிர் எவன் கைவசம் உள்ளதோ அவன் மீது சத்தியமாக உங்களில் ஒருவருக்கு அவருடைய தந்தையையும் அவருடைய பிள்ளைகளையும் விட நான் மிகவும் நேசத்துக்குரியவனாக ஆகாத வரையில் அவர் உண்மையான இந்த இறை நம்பிக்கை கொண்டவரா ஆக மாட்டார். கொஞ்சம் புரிஞ்சுதா எல்லாம் சப்ஜெக்ட்? அப்போ என்ன செய்யணும்? ரசூலுல்லாஹ் நம்ம உயிருக்கு மேல நேசிக்கணும்னு ஒரு இடத்துல சொல்றான்ல, உயிரை விட மேல, உயிரை விட ஒரு பெரிய வஸ்து இருக்கா? நம்ம உயிரை விட பெரிய வஸ்து இருக்கா? அப்போ நம்ம கண் முன்னால இருக்கிற நல்லவர்களை நம்ம என்ன செய்யணும்? நேசிக்கணும். நம்ம அவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும், அவங்கள உயர்ந்த ஸ்தானத்துல வச்சு பார்க்கணுங்கிறது இதுலலாம் இதுல இருந்து நமக்கு தெரியுது. சரியா? அடுத்து பாத்தீங்கன்னா நப நபிகளாரி உபதேசம் செய்துட்டு வரும்போது இன்னொன்னு, இந்த அந்த ஒன்பது விஷயம் சொன்னோம்ல, அதுல ஒண்ணு பாருங்க. முதல் விஷயம் என்னன்னா, ரகசிய நிலையிலும் வெளிப்படையான நிலையிலும் இறைவனை அஞ்சி நடப்பது. இதான நம்ம கடமையில முக்கியமா இருக்கு.
என்ன சுல்தானிய சபையில முக்கியமான அம்சம் இல்லையா? இப்ப ரசூலுல்லாஹ்ட்ட இருந்து வந்தது தானே இது. வெளிரங்கமாகவோ அந்தரங்கமாகவோ நம்ம என்ன செய்யணும்? அல்லாஹ்க்கு அஞ்சி நடக்கணும். அடுத்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, கோபமான நிலையிலும் நிதானமான நிலையிலும் நீதி நேர்மையை நேர்மையுடன் பேசுவது. நமக்கு கோபமா இருக்கும்போது என்ன செய்யக்கூடாது? ஒரு வாதமா கோபம் இல்லாத நேரத்துல வேற விதமா நீதியா இருக்கணும். எப்பமான நீதியா இருக்கணும். அல்லாஹ் நீதமானவன் இல்லையா? அது அவனோட நித்திய குணம். நம்ம சொன்னாலும் சொல்லாட்டாலும் அல்லாஹ் நீதமானவன் தானே. அவன் என்ன செய்ய மாட்டான், யாருக்கும் குறவு வைக்க மாட்டான் இல்லையா? அப்போ நம்ம அந்த அந்த சிப்பத்தை நம்ம என்ன செய்யணும்? உஸ்தாத் மாதிரி சொல்லித்தர மாதிரி நம்ம நீதியா இருக்கணும். அப்பதானே அவன் நீதியான்னு நம்ம சொன்னதை நம்ம ப்ரூவ் பண்ற மாதிரி ஆகும் இல்லையா? ஆஹ் அப்ப நம்மள்ட்ட நீதி இல்ல, அல்லாஹ் நீதி விடவன் நீதி விடவன் சொல்லி சொல்லி நமக்கு என்ன லாபம் இருக்குது? நம்ம அல்லாஹ் நீதி உடன் சொல்வதோட அர்த்தம் என்னன்னா, நம்ம எல்லா விஷயத்திலும் கோபத்துல இருக்கும் போதும் சாந்தமா இருக்கும் போதும் நீதியா தான் தீர்ப்பு சொல்லணும், நீதியா தான் பேசணும். நம்ம நீதிபதியா நீங்க கேட்கலாம், உங்க வீட்டுக்கு நீ தானே நீதிபதி, உங்க மனைவிக்கு நீங்க தானே நீதிபதி, உங்க பெற்றோருக்கு நீங்க தானே பணிவிடை செய்ய வேண்டியிருக்கு, அவங்களுக்கு முடிவு செய்ய வேண்டிய இடத்துல இருக்கீங்க, அல்லது உங்க பெற்றோர் உங்களுக்கு நீதிபதியாக இருப்பார்கள். ஏதோ ஒரு விதத்துல நீங்க ஒரு தீர்ப்பு செய்யக்கூடிய இடத்துல இருக்கிறீர்களா இல்லையா? இதைத்தான் அல்லாஹ் அவர் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, கோபத்துல அதுல என்ன செய்யாதாங்க, கோபத்துல தீர்ப்பு சொல்லாதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. கோபத்துல நம்ம தீர்ப்பு சொல்றது தப்பு, சரியா இருக்காது. அப்ப அடுத்து சொல்றாங்க, வறுமை நிலையிலும் செல்வ நிலையிலும் நிதானம் தவறாமல் இருப்பது. நம்மள்ட்ட செல்வம் நிறைய இருக்கு, அப்பவும் நிதானம் தவறிடக்கூடாது. நம்மள்ட்ட செல்வமே இல்லை அப்பவும் ஐயோ ஐயோன்னு சொல்லிடக்கூடாது, நிதானம் தவறாம இருக்கணும். அடுத்து பார்த்தீங்க, உறவை துண்டித்த ஒரு இதான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உறவை பேணி வாழுங்கன்னாங்க. நாலாவது அம்சமா சொல்றாங்க, உறவை துண்டித்த ஓரிடம் இணைந்து வாழ முயல்வது. இப்ப நம்மள்ட்ட விட்டு அவர் துண்டிச்சுட்டு போயிட்டாரு, நம்ம முயன்றவரை என்ன செய்யணும், நம்ம போய் அவர்கிட்ட ஒட்டிக்கிட பார்க்கணும். அது ரசூலுல்லாஹ் செஞ்சு காட்டிட்டாங்க. சரியா? அடுத்து அஞ்சாவது பாத்தீங்கன்னா, எனக்கு அநீதி இழைத்தவருக்கு நான் மன்னிப்பு வழங்குவது. இதை கொஞ்சம் முன்ன நம்ம பேசணும். இந்தாங்கிறவங்க என்ன செய்தாங்க, ஹம்சார் அலில்லாஹுடைய ஈரலை கடிச்சு துப்பி எந்த மனிதனே செய்ய முடியாத ஒரு காரியத்தை செய்தாங்க. அவங்கள ரசூலுல்லாஹ் மன்னிச்சாங்களா இல்லையா? மன்னிச்சாங்க தானே. ஹிந்தாவை அந்த கருப்பின ஹபசியை மன்னிச்சாங்களா இல்லையா? அவங்கள ஈட்டி வச்சு குத்துனவன மன்னிச்சு இஸ்லாத்துல ஏத்துக்கிட்டாங்களா இல்லையா? ஏத்துக்கிட்டாங்கல்ல. இது நமக்கு முன்னுதாரணம் இல்ல, அதை சொல்லி காட்டுறாங்க. எனக்கு அநீதி இழைத்தவருக்கு மன்னிப்பு வழங்குவது. ஏன்னா நம்ம வாப்பாவோட மன்னிக்க மாட்டேங்கிறோம், சகோதரனை மன்னிக்க மாட்டேங்கிறோம், நம்ம பிள்ளைய மன்னிக்க மாட்டேங்கிறோம். மன்னிங்க, நம்ம மன்னிச்ச மன்னிக்க அல்லாஹ் நம்மளை மன்னிப்பான். மன்னிக்க மன்னிக்க அல்லாஹ் நம்மளை மன்னிப்பான். அடுத்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஏழு, என்னுடைய அமைதி நற்சிந்தனையாக உள்ளது. அதான் உஸ்தாத் அடிக்கடி சொல்றாங்க, மூச்சு பயிற்சி செய்யுங்க, அமைதியா இருங்க, உங்களை உங்களை நீங்களே உற்று பாருங்கள், இதெல்லாம் உங்களுக்கு சொல்றாங்க. ஏன்னா உங்க சிலர்கிட்ட நான் விசாரிக்கும் போது எனக்கு எல்லாம் சொல்லி கொடுக்குறாங்கன்னு சொல்லி சொன்னாரு. ஏன்னா யாருக்கு தகுதி அவங்களுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. அப்ப அது என்ன செய்யணும், என்னுடைய என்னுடைய அமைதி இருக்கா, நீ அப்போ ஒரு இடத்துல அமைதியா நீங்க இருக்கீங்க, அல்லாஹ் சிந்தனையில இருக்கீங்க. அப்படி அமைதியா இருக்கும்போது உங்களுக்கு நற்சிந்தனை கூடும், நல்ல எண்ணங்கள் உருவாகும், நல்ல செயல்கள் பிறக்கும். சரி, அடுத்து பாத்தீங்கன்னா எட்டாவது, என்னுடைய பேச்சு இறை தியானமாக இருக்கு. நான் பேசுனா இறைவன் சம்பந்தமா தான் பேசுவேன், தேவையில்லாத பேச்சு என் வாயிலிருந்து வராது. அதான் நான் சொன்னேன், நம்ம பேசும்போது தேவையோடு பேசணும். அடுத்து பாத்தீங்கன்னா என்னுடைய பார்வை அனுபவ பாடமாக அமைவது மற்றும் நன்மையை ஏவி தீமையை தடுப்பது, இதெல்லாம் நம்ம சேகுமார்கள் நம்ம சொல்லித்தரோம். இதுல இருந்தா சொல்லித்தராங்க. ரசூல்லா கடைபிடிச்சது ஏன்னா நன்மையை ஏவி தீமையை தடுக்கணும். அது நம்மளுடைய குறைஞ்சபட்சம் மனசாலாச்சி வெறுக்கணும், இது செய்தது தப்பு அப்படின்னு. அது ரொம்ப மோசமான பலகீனமான ஈமான் இருந்தாலும் அது நல்லது இல்லைன்னு நம்ம சொல்லணும். தீமையை நன்மையை வரவேற்க தெரியணும். சரியா? அடுத்து அனுபவப்படமாக ஏவி தீமையை தடுப்பு. இத்தகைய நன்னடத்தை தான் பெருமானாரை இன்று இல்லை உலகம் அழிஞ்சாலும் அவங்கள மறக்க முடியாது. ஆஹ் பெருமானாருடைய இத்தகைய ஒன்பது அம்சங்கள், ஏற்கனவே நாலு விஷயங்கள் பொதுவா பேசினது, இதெல்லாம் நம்முடைய சேகுமார்கள் நமக்கு என்ன சொல்றாங்க, நம்ம கற்றுத் தருகிறார்கள். அதனால அதை என்ன செய்யணும், அதை நம்ம என்ன செய்யணும், அதை நம்ம அப்படியே எடுத்து நம்ம வாழ்க்கையில நடக்கணும். சுவாசத்தை பத்தி அவங்க சொன்னாங்கல்ல, சுவாசங்கிறது சாதாரண விஷயம் இல்லைங்க. சுவாசம் எல்லா ஜீவராசிகளும் சுவாசிக்குதா இல்லையா? சுவாசிக்குது இல்ல. சுவாசம் இல்லைன்னா என்ன ஆகும்? முடிஞ்சதாக்கா. அது சுவாசத்தை பத்தி சொல்லும் போது அதை பத்தி சில விஷயங்களை நான் உஸ்தாதுடைய அனுமதியோடு உங்களுக்கு சில விஷயங்களை நான் கூற கடமைப்பட்டிருக்கிறேன். உயிர் காற்று, நம்ம சுவாசிக்கிறது என்னது? உயிர் காற்று. அதுதானே நம்மளோட உயிர் இயங்குறதுக்கு ஒரு ஃபியூல் மாதிரி, பெட்ரோல் மாதிரி இயக்குது இல்ல. என்ன அதை வந்து நம்ம பிராண சக்திங்கிறோம் இல்லையா? பிராணசக்தி. இந்த பிராணசக்தி நமக்கு வந்து கிடைச்சிக்கிட்டே இருக்கு. காசு கொடுக்காம துட்டு கொடுக்காம கிடைச்சிக்கிட்டே இருக்கா இல்லையா? அதுக்கு ஒரு காலத்துல இவங்க துட்டை கொண்டு வந்தாலும் தண்ணியை வித்த மாதிரி விற்க ஆரம்பிச்சாலும் ஆரம்பிக்கலாம். நல்லா காப்பாத்துன. சரியா? அப்புறம் வந்து மழை காற்று, நம்ம சுவாசிக்கிறது எல்லாமே வெளியே வந்துட்டு நினைக்காதீங்க. அப்ப உள்ள போய் மலைக்குடல்ல கொஞ்சம் காற்று தங்கும், யூரின் பிளாடர்ல கொஞ்சம் காத்து தங்கும். அதை வந்து என்ன சொல்றாங்கன்னா அபானன். அந்த காற்றுக்கு பேரு என்னங்க? ஒரே காற்று தான் இத்தனை பேர் சொல்றேன்னு கேட்கலா? மழை மழை ரெயின் பெய்யுது, மழை பெய்யுது, மழை தண்ணிங்கிறோம். அது மலையிலிருந்து வடிஞ்சா அதுக்கு என்ன சொல்றோம்? அருவிங்கிறோம். அது பூமியில ஓடினா அதுக்கு ஆறுங்கிறோம். ஆறுல இருந்து பிரிஞ்சு ஓடினா கால்வாய்ங்கிறோம். கால்வாயில இருந்து குளத்துல போய் கட்டிட்டுனா அது குளங்கிறோம். குளத்துல இருந்து ஒரு சின்ன சாக்கடையில போச்சுன்னா சாக்கடைங்கிறோம். தண்ணி தானே, அதுக்கு பல பேர் வருதா இல்லையா? அதே மாதிரி நம்ம பிராணசக்தி ஒண்ணுதான், உள்ள போய் பல வேலைகளை செய்கிறது. இது நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம உடல் சார்ந்தது. உடலை நம்ம சுத்தமா வச்சிருந்தா தான் நம்ம ஆன்மாவும் நமக்கு என்ன செய்யும், சப்போர்ட்டா இருக்கும். சரியா? அப்ப அடுத்து பாத்தீங்கன்னா தொழில் காற்று. தொழில் காற்றுங்கிறது வியானன், வியாபித்து இருக்கிறது. ஒவ்வொரு அணுக்களுக்கும் பிராண சக்தியை கொண்டு போய் கொடுக்கக்கூடியது. அப்ப நம்ம மூச்சை ரொம்ப கவனிச்சு செய்யணுமா இல்லையா? பதட்டப்படாம நம்ம மூச்சை கவனிக்கணும். சரியா? தொழில்படும் காற்று இது வந்து ரத்தத்தை ஓட வைக்க இந்த காத்து தான். இந்த காற்று சரியான முறையில உள்ள போலன்னா ரத்த ஓட்டம் தடைப்படும். சரியா? அடுத்து பாத்தீங்கன்னா ஒலி காற்று. இந்த தொண்டை கிட்ட இந்த காற்று இல்லைன்னா நான் பேச முடியுமா? பேச முடியுமா? இதை வந்து உதானன்னு சொல்லுவாங்க. உதாரணம்னா அந்த இடத்துல நின்றுகிட்டு நமக்கு பேசுவதற்குரிய சக்தியை தந்துக்கிட்டே இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா நிறவு காற்று, சமானன். நம்ம தொப்புல சுத்தி இந்த சமான காற்று இல்லைன்னா நம்ம கீழே விழுந்துருவோம்.
ஏன்னா அப்ப தொப்புளை சுற்றி இருந்து அது அந்த காற்று இயங்கிக் கொண்டே இருக்கிறது. அப்புறம் வந்து விழிக்காற்று, விழிக்காற்று இந்த கண்ணுல கா-, வி-, காற்று சப்ளை இல்லைன்னா கண்ணை எமையை அமைக்க முடியாது, கண்ணை மூட முடியாது, திறக்க முடியாது இல்லையா? அப்ப காத்து இருந்தா தானே அசையும், காத்து இருந்தா தானே செடி கொடியெல்லாம் அசையுது. அப்ப எம அசைகிறதுக்கு அல்லாஹ் தாலா அங்க ஒரு காத்தை நிறுத்துறான். விழி அசைகிறதுக்கு காத்தை நிறுத்தினா, உள்ள உள்ள கண்ணு அசைகிறதுக்கு காத்து வேலை செய்யுது. பிரம்மாண்டமான வேலைகளை காத்து செய்து கொண்டிருக்கு. அதான் சுவாசம், சுவாச பயிற்சி நம்ம உஸ்தாத் தந்துகிட்டு இருக்காங்க. சுவாசத்துல மிகப்பெரிய விஷயங்கள் இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா தும்மல் காற்று. அப்ப தலையில ஒரு காற்று இருந்து மூளையை சுத்தி இருந்து அங்குள்ள கழிவுல வெளியே கொண்டு வந்திருக்கு. எல்லாம் தும்மலை விடுறான். தும்மல் எவ்வளவு வேகம் தெரியுமா? ஒரு புலி பாயிறத விட வேகமா அந்த தும்மல் காற்று வர்றது வேகத்தை பாருங்க. புலி பாஞ்சு போறதை விட வேகம் ஜாஸ்தி. அந்த வேகத்துல என்ன செய்யும், மண்டையில த-, மூளையை சுத்தி இருக்கிற எல்லா கிருமிகளும் வெளியே வந்து விழுந்துரும். அதனாலதான் என்ன செய்யறோம், அல்ஹம்துலில்லாஹ் சொல்றோமா? ஏன் சொல்றோம்? ஒரு தும்மல்ல பல விஷயத்த அல்லாஹ் போக்கிட்டான் இல்ல? ஆ? அப்போ அது தும்மல் காற்று. அப்புறம் வந்து கொட்டாவி விடுறோம்ல, அதுக்கு தனியா ஒரு காற்று வேணும். அந்த கொட்டாவி விடும்போது என்ன ஆகும்னா நமக்கு பிராண சக்தி குறையுதுங்கிறத அதை காட்டுது. இன்னும் தேவை இருக்குப்பா, நீ இல்ல. இந்த ஒழுங்கா சுவாச பயிற்சி செய்யறவங்களுக்கு கொட்டாவி வராது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொட்டாவி கிடையாது. உஸ்தாதுன்னா ரசூலுல்லாஹி கொட்டாவி வராது. நீங்க ஒழுங்கான முறையில சுவாசி நம்ம பண்ணோம்னா கொட்டாவி வராது. அதுக்கு பிராண சக்தி இல்லை, எனக்கு தேவைங்கிறது என்னுடைய வெளிப்பாடு, சிம்டம்ஸ், சிக்னல் அப்படி எடுத்துக்கலாம். சரி, அப்புறம் நம்ம ச-, பிராண சக்தி உடம்புல குறைய இருக்கு அப்படிங்கிறது அதோட அர்த்தம். அடுத்து பாத்தீங்கன்னா இமை, இமை காற்று. இமை நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், இந்த காற்று கண்ணு அசைறது. வீக்க காற்றுன்னு ஒண்ணு இருக்கு. இதுதான் ஞானத்துல மிக முக்கியமான காற்று. இதுக்கு பேர் தனஞ்சய நாடி அப்படின்னு சொல்லுவாங்க. தனஞ்சயம் காற்று. இது என்ன செய்யும்னா உடம்பு வீங்க வைக்கும். இப்ப ஏதாவது இடத்துல உடம்பு வீங்குன்னா அந்த தனியா அந்த வாய்வு இருந்தா தானே வீங்கும், காற்று இருந்தா தானே வீங்கும். என்ன ம-, மஸ்ஜித் பொருட்களே, காற்று இருந்தா தானே வீங்கும். அப்போ அந்த தனஞ்சய நாடி என்ன செய்யும்னா இறந்த மூணாவது நாட்டு எல்லா மனுஷனுக்கையும் அது மேல நோக்கி தலையை நோக்கி பிச்சுட்டு போகும். அவங்க உடம்ப வீங்க வச்சு தலையோட பிச்சுட்டு போயிடுறது தான் தனஞ்சய நாடி. இதை தான் நம்ம குத்துமார்கள், ஒலியாக்கள், நபிமார்கள் எல்லாம் இதை கட்டுப்படுத்தி தங்களுக்குள்ளே அதை வச்சுக்கிடுவாங்க. அந்த தனஞ்சய நாடி வெளியே போகாம பார்த்துக்கிடுவாங்க. வெளியே போனாதானே நம்ம அதை டிஸ்போஸ் பண்ணோம், அது நம்மளை டிஸ்கம்போஸ் ஆக்கும் இல்லையா? இதுதான் ரகசியம். அப்ப நம்ம ஏன் காலை சுத்தி சுத்தி வந்து என்ன தெரிஞ்சுக்கணும், இந்த கலையை தெரிஞ்சுக்கணும். நம்ம மூத்தா போனாலும் நம்ம உடம்பு கட்ட மாதிரி இருக்கக்கூடாது, பிளெக்சிபிளா இருக்கும். ரசூலோட உடம்பு அலி இல்லாத குளிப்பாட்டு சொன்னாங்க, அவங்க உடம்புல சூடு இருக்குது. இப்ப இதுல நமக்கு ஒரு முன்னுதாரணம் இல்ல. ரசூல்லா இறந்து போன உடல் நான் சொல்ல மாட்டேன்னாங்க. அவங்க அலி இல்லாத தான் குளிப்பாட்டினாங்க இல்ல, கை கால்லாம் மடங்குச்சு, மூத்தா போனா மடங்காது இல்ல. அப்ப இதுல நம்ம ஆகணுமா?